எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் உடம்பு சரியில்லாததுனால அப்பப்போ அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன். எங்கள் இருவருடைய நலத்துக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி பார்க்க போகிறோம். அதாவது ஆரோக்கியத்திற்கு சிறந்த பச்சை கொத்தமல்லி, வர கொத்தமல்லி ரெண்டுலேயுமே துவையல் அரைக்கலாம், சட்னி பண்ணலாம். பச்சை கொத்தமல்லியில் எல்லாருக்குமே தெரியும். வர கொத்தமல்லி வச்சு எப்படி சட்னி பண்ணலாங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்தம்பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும், கருகிடக்கூடாது. நல்லா வாசனை வரும். அந்த நேரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட வர கொத்தமல்லியை எடுத்து தனியாக எடுத்து அதோடு சேர்த்து வறுக்கிறேன். நல்லா வாசனை வரணும், மல்லி கருகிடக்கூடாது. இப்போ ஒரு 5லேருந்து 6 மிளகாய் போட்டிருக்கேன். உங்கள் குடும்பத்துக்கு தேவைந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கரலாம். இப்போ மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு, வாசனையாக இருக்குது. ஒரு 4 பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், சின்னதோ பெருசோ 10லேருந்து 12 கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் ஒரு 7-8 கருவேப்பிலை, மணமாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லது. தனியாகவே ஆரோக்கியத்துக்கு நல்லது தானே. அதோட கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டுன்னு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது தான் இதில் சேர்த்துருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதோட என் கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டுகள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து கொப்பரை தேங்காய் வச்சுருந்தீங்கன்னா கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட புளி போடுறதா இருந்தால் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, அதாவது புளிப்போட தன்மைக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு சுவைக்கு தகுந்த அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. புளி போடணுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன், அதனால் இப்போ போடலை. நீங்கள் புளி போட்டிங்கன்னா அதில் இருக்க கோது மண் எல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து ஆற வைக்கிறேன்.
எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, வாசனை நல்லா இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு விட்டு விட்டு இயக்கணும். அதுக்கப்புறம் இதில் நம்ம புளி பேஸ்ட்டு நான் இப்போ சேர்க்குறேன். அதாவது அந்த புளிப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். தாளிக்கும் போதும் பெருங்காயம் சேர்க்கலாம், இல்லை இதில் பாதி தாளிக்கும் போது பாதியும் சேர்த்துக்கலாம். நான் இதுலேயே மொத்தமாக சேர்த்துட்டேன். நல்லா அரைச்சிட்டோம். நல்லாவே கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட இருக்குது. கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியுது. பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலையை சேர்க்கணும். ஏற்கனவே கருவேப்பிலை நம்ம அரைச்சிருக்கோம், இருந்தாலும் வாசனைக்கு 4 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சியில் இருக்கிற அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லியை துவையலை எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கி விடுறோம். இதை நீங்கள் சாதத்துக்கு இல்லை வெளியூர் போகிற ரயில் பயணத்துக்கோ வச்சுக்கணுன்னா இப்படியே கெட்டியாகவே நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை வீட்டில் தான் சாப்பிட போகிறீங்கன்னு இருந்ததுன்னா இதோட மிக்சியை கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றிட்டு அதில் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்துருக்கோம்ல, அதனால் வழக்கமாக இருக்கிற சட்னியை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வதக்கி சேர்த்துருக்கணும், வாசனையாக இருக்கும். எல்லாமே வதக்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு தேவையான உங்கள் வீட்டுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக வைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியும் இந்த கடாயில் சேர்த்துட்டேன். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அந்த தண்ணியும் துவையலும் ஒன்றா சேர்ந்து சட்னி பதத்துக்கு ஒரு கொதி கொதிச்சா போதும். ஏன்னா எல்லாமே வதக்கி வறுத்து தான் நம்ம செய்திருக்கோம். அதனால் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது நீங்கள் வெளியே வச்சாலே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வேணுங்கும் போதெல்லாம் எடுத்து சாப்பிடலாம். இப்போ ஒரு கொதி கொதிச்சிருச்சு. அடுப்பை அணைச்சிட்டேன். பாருங்கள், ஆரோக்கியமான ஒரு வர கொத்தமல்லி சட்னி நம்ம அரைச்சிருக்கோம். இது டேஸ்ட்டு மட்டும் இல்லை, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ஒரு தடவை செய்தீங்கன்னா சாதத்தில், சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.